சீர்காழி கடலோர பகுதிகளில் கனமழை, வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. சீர்காழி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் அவ்வப்போது விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து சீர்காழி கடலோர பகுதிகளில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. சீர்காழி, இடமணல், திருமுல்லைவாசல், பழையார், கூழையார் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. திடீரென சாரல் மழையாக பெய்த மழை சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழையாக பெய்தது. இதனால் வெயிலின் தாக்கம் குறைந்து குளிர்ந்த சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.